ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே சேயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் தை மாதம் சோபகரத்து வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது சோபகருத்து வருஷத்தில் முதல்ல வந்து இந்த தை மாதத்தின் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன பரிகாரங்கள் என்ன அதை தவிர சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த மாதம் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண காலம் உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா மார்கழி மாதம் தட்சிணாயணத்தின் கடைசி மாதம் இது உத்தராயணம்னா சூரியன் வடக்கு பக்கம் போக ஆரம்பிக்கிறார் அதனால் வந்து உத்தராயணம் ஆரம்பிக்கிறது தேவர்களுக்கு பொழுது அதாவது பகல் பொழுதாக கருதப்படுகிறது அதனால் தை மாதம் அப்படின்னு போ பார்க்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும் கேது பகவான் கன்னியிலையும் சுக்கர பகவான் விரச்சிகத்திலையும் தனுசுல செவ்வாயும் புதனும் சூரியன் மகரத்தில் அதாவது மாதங்கள் பிறக்கும்பொழுது ம சௌரமானம்னு சொல்லக்கூடியது சூரியன் வந்து ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வச்சு தான் சொல்கிறோம் அதனால் மகர மாதம் அப்படின்றதுனால தை மாதம் இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலேருந்து வர்றார் பதினைஞ்சாந்தேதி அன்றைக்கு வந்துடுறார் கும்பத்தில் வந்து சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தின் கோள்சாரம் இந்த மாதத்தில் பார்த்தாலேயே என செவ்வாய் பகவான் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்ரன் புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறான் சுக்கர பகவான் வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போடுற புத பகவான் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தனுசுலருந்து மகரத்திற்கும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலேருந்து மகரத்திற்கும் போகிறான் இது வந்து இந்த பயிற்சிகள் நடக்கிறது ஏ தவிர பார்த்தாலேயானால் இந்த பயிற்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத பல மாத கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா பதினைஞ்சாந்தேதி எண்ணிக்கை தை பொங்கல் பொங்க பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தேன்னா காத்தால ஆறரைலேருந்து ஏழரை அதாவது ஆறரைலேருந்து ஏழரை வந்து சந்திர ஹோரை வரும் திங்கட்கிழமை வர்றதுனால சந்திர ஹோர வரும் அது வந்து சுபமாக இருக்கும் ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது கார்த்தால் ஒரு ஏழு எட்டு நாடிகைக்கு தான் வந்து இப்போ சதுர்த்தி திதியாக இருக்குது சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே கவலைப்பட தேவையில்லை இன்ன இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா பதினொன்றிலேருந்து பன்னெண்டரை சுக்கரனுடைய ஓரம் இருக்குது கார்த்தால் ஒம்போதுலேருந்து ஒம்போதரை குருவினுடைய ஓரம் இருக்குது இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பான வைக்கிறது ரொம்பவும் விசேஷம் சரி பதினாறாம் தேதி பார்த்த பொங்கல் காணும் பொங்கல் சொல்லுவாள் அது தவிர பதினேழாம் தேதி உழவர் தினம் அதற்கு பிறகு பார்த்தாலேனால் இலையானால் இருபத்தி அஞ்சாந்தேதி எண்ணிக்கை வந்து தைப்பூச திருநாள் அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம் இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தாலேனால் வாஸ்து நாள் வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கால இந்த நாளில் வந்து பார்த்தாலேனால் எந்த கிரகப்பிரவேசமோ புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு நிமிஷம் அதாவது பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணி வரலும் வச்சுக்கோங்களேன் இதில் ஒன்று ஒரு ஒரு இதுவும் வந்து பதினெட்டு நிமிஷமாக அஞ்சாக பிரிக்கிறோம் அதில் வந்து முதல்ல வந்து தூங்கி எழுந்து முகாம் கழுவி அதை வந்து குளிய இது பண்ணுற அதுக்கப்புறம் குளிக்கிறர் அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யும் நேரம் அதற்கு பிறகு போஜனம் செய்யும் நேரம் தாம்பூலம் தரிக்கும் நேரம் இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிடங்கள் இருக்கு இல்லையா அதாவது பதினொன்றரை மணிக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முடியும் பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து பத்து நாற்பத்தஞ்சுலேருந்து வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவர் போஜனம் செய்கிறதும் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அந்த இது அடிக்கால் போடுறது அது தவிர வந்து வாசக்கால் ஊன்றுறது புதுசாக வீடு மனை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது இது எல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் இந்த வாஸ்து நாளில் எந்த வித தோஷமும் கிடையாது ராவுகாலம் யமகண்டம் குளிகம் ந நட்சத்திரம் பேதம் எதுவுமே கிடையாது அந்த வாஸ்து புருஷன் கண் நாளில் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறது நல்லது எல்லா ரியல் எஸ்டேட் காராலும் இந்த இடத்துல டயத்தில் பண்ணுவான் அது தவிர முப்பதாம் தேதி இன்றைக்கி பார்த்தோன்னா இந்த இதில் திருவையாறில் வந்து தியாக உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து தை அஸ்தம் கூரத்தாழ்வான் திரு நட்சத்திரம் அன்றைக்கி தை அஸ்தம் பெரிய ஏற்றம் அன்னியிலேருந்து தான் வந்து எல்லா இராத்திலையும் வந்து நான் பிரபந்தங்கள் சொல்ல ஆரம்பிப்பாள் திருப்பியும் அதாவது கார்த்திகையில் கார்த்திகையிலேருந்து தை அஸ்தம் வரலும் வந்து சொல்கிறது கிடையாது கோவிலில் மட்டும்தான் சொல்கிறது இந்த தை அஸ்தத்துலேருந்து வந்து ஆரம்பிச்சுருவா ஆற்றுல வந்து ப பிரபந்தங்கள் சேவிக்கிறதுக்கு ஆரம்பிப்பாள் ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தை அமாவாசை இது வந்து ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் ஏன்னா தை அமாவாசை பித்தர்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா பொதுவாகவே பார்த்தாலேனா மூன்று அமாவாசைகள் ரொம்பவும் முக்கியமானது எல்லா அமாவாசையும் ரொம்பவும் முக்கியம் அதில் மூன்று அமாவாசைகள் ரொம்பவும் முக்கியம் அதாவது ஆடி அமாவாசை புரட்டாசி அமாவாசை தை அமாவாசை இந்த மூணும் ரொம்பவும் முக்கியம் இந்த மூணும் வந்து கண்டிப்பாக வந்து பித்தக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை கண்டிப்பாக செய்யணும் யாராவது அதை பேரண்ட்ஸ் இல்லாதவங்க இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தேன்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்திருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்யஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதன் மூலியமாக வீட்டில் வந்து சில சில பிரச்சனைகள் தேவையில்லாமல் வந்து திருமணமாகாமல் இருக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் திருமணமாகாமல் இருக்கிறது எர்லியாக வந்து டெத்து வர்றது தேவையற்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து அசுபங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு இதை பண்ணுறது ரொம்பவும் நல்லது சரி இந்த மாதத்தில் பார்த்து தை மாதத்தில் எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கு உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் உங்களுக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து அதெல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு சந்தி இருக்கா அதாவது ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கா இல்லை ஒரு நட்சத்திரத்திலே எந்த பாதத்தில் இருக்குது பாத சந்தியா நட்சத்திர சந்தியா இல்லைன்னா லக்ன சந்தியா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது அதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத வந்து சொல்கிறேன் நான் இதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்லிவிடுறேன் சரியா இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம் அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் அதாவது தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான நாட்களில் பார்த்த இல்லையானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் மருஷ கிரகம்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனக்காரகன் தனஸ்தானத்திலே இருக்கிறது பெரிய விசேஷம் இதை விட பெரிய விசேஷம் என்னென்னா தனஸ்தான அதிபதியான செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் ஆட்சி பெற்று இருக்கிறதுக்கு சமம் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழில் மூலியமாக ஏ அதாவது வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது எதை தொட்டாலும் படம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது பழைய கடன் எது கொடுத்துருந்தீங்கன்னாலும் படம் கொடுத்த கடன் எல்லாம் வரும்படியாக வசூல் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ உங்களுக்கு ஏழரை சனி வேற ஆரம்பிச்சு விடுறது விரய சரியாக இருக்கிறதுனால சிறு சிறு விரயங்கள் தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் பார்த்தேன்னா பொதுவாக இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்லுவோம் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று இருக்கார் ஒரு ஒரு வருஷமும் இந்த தை மாதம் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தான் சூரிய பகவான் இருப்பார் அதனால் வந்து மகர மாதம்னு போதே மகரத்தில் சூரிய பகவான் இருக்கார் அதனால் சூரிய பகவான் எப்பொழுது பதினொன்றாம் இடத்தில் இருக்காரோ அந்த ஜாதகருக்கு எந்த ஒரு தோஷமும் இருக்காது அப்படின்றது ஜோதிட வாக்கு இதன் மூலியமாக பார்த்தோன்னா பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கவர்மெண்ட்டு லெவல்லேருந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த மாதம் பார்த்தேன்னா உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்குது இருந்தாலும் ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய திங்கிங்லாம் அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பொறுத்தவரையும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து புத பகவான் இருக்கிறதுனால குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால இந்த மாதம் படிப்பு சம்பந்தமாக எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு இந்த ஐஏஎஸ் யுபிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வர்றதோ அதை தவிர ஐஐடி ஜேஇஇ இந்த மாதிரி எக்ஸாம்ஸுக்கு படிக்கிறவாளுக்கும் சரி இவாளுக்கெல்லாம் இந்த தை மாதத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பதினொன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா பரிவர்த்தனை விவகாரத்தை ரெண்டாம் மதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமமாக இருக்கு இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவா அது தவிர வந்து இந்த கடல் வாணிபம் செய்கிறவங்க கட அதை தவிர கடல் உயிரினங்கள் வாணி இது பண்ணுறவங்க ட்ரேடிங் பண்ணுறவங்க தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்க தங்க பொருள் பொற்கொ என்னது பொன் ஆசாரிகள் அதாவது பொற்கொள்ளர்கள்னு சொல்லுவோம் இல்லையா அவங்க இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் கோவில் இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அது தவிர வந்து இந்த சாம்பிராணி பன்னீர் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க இந்த மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் வாசனை திரவிய திரவியங்கள்னு சொல்லுவோம் இல்லையா அதெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு பணம் வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது வெளிநாட்டின் மூலதனம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் பொறுத்தவர்களும் பார்த்தாலே என புத பகவானும் ஏழாம் அதிபதி நாலு ஏழு அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளேயே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏழாம் இடத்துல கேது போகவான் இருக்கார் அதனால் உன் உங்களை விட உங்களுடைய பார்ட்னர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார் பணம் அந்த எந்த ஒரு விஷயத்துலையுமே ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர வந்து எதிராளிகளை அதிகமாக நம்ப வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸோட மிதமான அளவுக்கு நட்பு வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் குருவின் பார்வையில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் சில நாட்கள் வந்து தள்ளி போடணும் அப்படின்னா அது எந்தெந்த நாட்கள் அப்படின்னா அந்த கா அதாவது ஒன்றாந்தேதி தேதி ரெண்டாம் தேதி மூணாந்தேதி பிப்ரவரி மாதம் இந்த மூன்று நாட்களும் வந்து சந்திராஷ்டம நாட்கள் அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரபகவான் வரும்போது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் போய் தான் ஆகணும் பண்ணித்தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது பண்ணுங்க அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் போய் பானகம் வந்து ஒரு ஒரு லிட்டர் பானகமோ ரெண்டு லிட்டர் பானகமோ இது பண்ணி வச்சுட்டு வாங்கோ அதன் மூலியமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் தை மாதம் தை மாதம் தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் போய் நரசிம்மரை போய் சேவிச்சுடுவாங்கோ அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும் பாடலாதிரி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு இந்த வாட்டி வந்து இந்த இது பக்கத்தில் சிங்கபெருமாள் கோவில் பாடலாதிரி நரசிம்மர்னு பேர் அவர் போய் சேவிச்சுட்டு நல்ல ஒரு ஏற்றமும் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றமும் இந்த மாதம் வரும் தை மாதத்தை பொறுத்தவர்களும் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான மாதமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்கிறேன் லோகாசமஸ்தாசுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்